உலகத்திலேயே ரொம்ப மர்மமான கிராமங்கள்ல ஒண்ணு. பல நூறு வருடங்களா மக்கள் வாழாத ஒரு கிராமம். இறந்தவர்களுடைய ஆவி மட்டுமே அங்க வாழ்றதா மக்கள் மத்தியில பெரிதும் நம்பப்படுது. இறந்தவர்களுடைய நகரம் அப்படின்னு அழைக்கப்படுற ரஷ்யாவின் தர்காவஸ் நகரம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பல மர்மமான இருண்ட இடத்துல இதுவும் ஒண்ணு. ஐந்து கிலோமீட்டர் மலைகளுக்கு நடுவே கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் பள்ளத்தாக்குல அமைஞ்சிருக்கு இந்த கிராமம். இந்த கிராமத்துக்குள்ள வர யாருமே திரும்பி உயிரோடு வரமாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுபடி நிறைய பேர் காணாமலும் போயிருக்காங்க. இந்த டெத் சிட்டிக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு தெரிஞ்சுக்கலாம் கண்ணம்மா கூட இன்னைக்கு கண்ணம்மா டைரியில. தொலைதூர ரஷ்ய கிராமமான தர்காவஸ்க்கு வெளியே பழங்கால புதைக்குழிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நூறு கட்டப்பட்ட மர்மமான கல்லறைகளும் அதுக்கு பக்கத்துல மக்களுடைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி பல மர்ம கதைகளும் இருக்கு. பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து தெற்கு ரஷ்ய நிலத்துல இந்த தொலைதூர பகுதி ஒரு புதைக்குழியா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் பதிமூணாம் நூற்றாண்டுல மங்கோலிய டாடர் படையெடுப்பின் போது பிரதேசம் பற்றாக்குறையா இருந்தப்போ காகசஸ் மலையோட பதினேழு கிலோமீட்டர் பள்ளத்தாக்குல வசிக்கக்கூடிய உள்ளூர் வாசிகளுடைய இடத்தை பாதுகாக்கிறதுக்காக இதே மாதிரி கட்டமைக்கப்பட்ட தரைக்கு மேல் மறைவுகளை உருவாக்கவும் தொடங்கியிருக்காங்க. இன்னொரு கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, தெற்கு ரஷ்யாவுல குடியேறிய சர்மாட்டியர்களால நிறுவப்பட்ட இந்தோ ஈரானிய பாரம்பரியத்தை பின்பற்றி இந்த இறந்தவர்களுடைய நகரம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இறந்தவர்களை இந்த இடத்துல ஏன் குறிப்பா புதைக்கணும் அப்படிங்கிற கேள்வி மட்டும் இன்னமும் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது குறிப்பிடத்தக்க வகையில பாதுகாக்கப்பட்ட இடைக்கால வளைந்த கூரைய யாரு அமைச்சிருப்பா? ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான் அந்த எல்லா இடத்துலயும் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சடலங்கள் எலும்புகளோட இன்னும் சதை இணைக்கப்பட்டிருக்கிற அளவுக்கு நல்லா பாதுகாக்கவும் பட்டிருக்கு. அப்போ இந்த இடங்கள் யாருக்காக கட்டப்பட்டது? இங்க இருக்கக்கூடிய கூரைகள் எல்லாமே கல்லறை வீடுகளா தெரிய வருது. தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள். ஏன் எல்லாரையும் தனிமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல. அப்போ மக்கள் மத்தியில ஒரு நோய் வந்ததாகவும் அந்த நோய்வாய்ப்பட்ட எல்லா மக்களையும் இந்த இடத்துல தனியா ஒரு வீட்டுல இருக்க வச்சதாகவும் சில கதைகள் இருக்கு. அந்த கதையின்படி யாருக்கு இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கோ அவங்க கண்டிப்பா உயிரோட வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு கல்லறையும் அமைக்கப்பட்டிருக்கு. இறந்த பின்பு அதே வீட்டுல அவங்களுடைய உடைமைகளோட அந்த கல்லறையிலே புதைக்கவும் பட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம வேற யாரும் உறவினர்கள் இல்லாத மக்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொதுவான கல்லறையும் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடங்கள்ல அந்த உடல் புதைக்கப்பட்டுரும். அது மட்டும் இல்லாம படகு மாதிரியான வடிவங்கள்ல தான் இந்த கல்லறைகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்னன்னா, சொர்க்கத்தை கடக்க ஒரு பெரிய நதி ஒன்று இருக்கு அப்படின்னும், அந்த நதியை கடக்க இவங்களுக்கு ஒரு படகு வேணும் அப்படின்னும், அந்த படகு மூலயமா தான் இவங்க சொர்க்கத்தை அடையலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க மத்தியில இருந்ததாகவும், அதனால மக்கள் எல்லாருமே போட் மாதிரியான ஒரு கல்லறையில தான் இறந்தவர்கள் எல்லாரையுமே புதைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கதை தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம எகிப்துலையும் இதே மாதிரியான ஒரு பழங்கால நம்பிக்கை இருந்ததுனால பல பேர் தங்களுடைய கல்லறைய போட் வடிவத்துல தான் செஞ்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிணறும் இருக்கு. இந்த கிணறுக்கு பின்னாடியும் ஒரு கதை சொல்லப்படுது. ஏன்னா இறந்தவர்களுடைய ஆவி சொர்க்கத்துக்கு போயிட்டா போகலையா அப்படின்னு அந்த வீட்டோட உறவினர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில காயின்களை அந்த கிணறுக்குள்ள போடுவாங்களா. அந்த காயின் ஒருவேளை அடியில இருக்கக்கூடிய கல் மேல பட்டு சத்தம் வந்துச்சு அப்படின்னா அந்த உறவினர் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒருவேளை சத்தம் கேட்கலனா அவர் ஆவியா அந்த இடத்துல தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்பியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு கல்லறைக்கு முன்னாடியும், அதாவது அந்த வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு கிணறும் கட்டப்பட்டிருக்கு. பிளேக் மாதிரியான நோய் தானே வந்திருக்கு, அதுக்காக தான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க, இதுல மர்மம் எதுவுமே இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது உள்ளூர் கிராமவாசிகள் பல நம்பிக்கைகளை வச்சிருக்காங்க. அதுல முதல்ல சொல்லப்படுறது பதினாறாம் நூற்றாண்டுல வந்த அந்த நோய். அந்த நோய் எதனால வந்தது அப்படின்னு மக்கள் ஒரு கதையை சொல்றாங்க. போர் வீரர்கள் டர்கவுஸ்ல ஒரு பெண்ணை கடத்திட்டு வந்து கொடுமை பண்ணதாகவும், கடைசியில அந்த பெண் கொல்லப்பட்டு இறந்து போன பிறகு அந்த கிராமத்துக்கே சாபம் விட்டதுனால தான் பிளேக் நோய் வந்து மக்கள் எல்லாரும் இறந்து போனாங்க, அந்த கிராமமே இறந்தவர்களுடைய நகரமா மாறுனுச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நூற்றாண்டுக்கு பிறகுதான் பல மர்மங்களும் நடந்திருக்கு. கிராமத்துக்குள்ள போன ஏழு இளைஞர்கள், அவங்கள தேடி போன கிராமவாசிகள், அப்புறம் இந்த இடத்துல என்னதான் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண வந்த ஆராய்ச்சியாளர்கள்னு யாருமே இந்த கிராமத்துக்குள்ள இருந்து வெளியில வரவே இல்லை. அவங்க எப்படி போனாங்க, எங்க போனாங்க, அவங்களுடைய உடைமைகள் என்ன அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மர்மமான மரணங்களுக்கு பிறகுதான் இந்த கிராமத்துக்குள்ள யாருமே போகாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. இப்ப வரையும் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலா இந்த கிராமத்துல இறந்தவர்களுடைய ஆவி மட்டும்தான் வாழுது அப்படின்னும், உயிரோட யாராவது போனா கண்டிப்பா அந்த இடத்துல இருந்து வெளியில வர முடியாது அப்படின்னும் மக்கள் நம்புறாங்க. இப்ப வரையும் பல மர்மங்கள் இந்த கிராமத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிராமத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி ஒரு கிராமம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் நீங்க உள்ள போகணும்னு நினைப்பீங்களா? இல்ல இதுதான் கட்டுக்கதையா? உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.